அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இலக்கை வெற்றிகரமாக முடிக்காமல் எவர் ஒருவர் இடையில் நிறுத்தி விடுகிறாரோ அவரை இந்த உலகம் கைவிட்டு விடும். அவரை இந்த உலகம் போற்றுவதில்லை, வாழ்த்துவதில்லை. எனவே தான் மேற்கொண்ட இலக்கில் உறுதியாக இருந்து வெற்றி பெறும் வரை இடைவிடாமல் முயற்சி செய்ய வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு கடந்த வாரம் நடைபெற்ற டெஸ்ட் நம்பர் 576 576 இந்த டெஸ்ட்டுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இதில் history and Indian national movement இருக்குது, சரிங்களா? இது யாருக்கெல்லாம் உதவும் அப்படின்னா, ஒரு ஜஸ்ட்டு நீங்கள் அதிதீவிரமாக தேர்விற்காக தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சற்று நேரம் இளைப்பாறுதல் தேவைப்பட்டால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதினால் ஒரு நல்ல ரிவிஷன், மீண்டும் வந்து நன்கு திருப்பி பார்த்ததைப் போல ஒரு ரிவிஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது தமிழக வரலாற்றில் இருண்ட காலம் என அழைக்கப்படுவது எல்லாருக்குமே தெரியும், களப்பிரர் காலம். இந்த வினாவில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் உமாயூன் 1555 மீண்டும் பேரரசரானார், சரிதான். உமாயூன் 1556 தில்லி கோட்டைக்குள் இருந்த நூலகம் ஒன்றின் படிகளில் இருந்து தவறி விழுந்து இறந்தார், இதுவும் சரிதான். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் நாடற்று சுற்றி திரிந்த ஒரு மன்னர் மீண்டும் அரியணையில் வந்து அமர்ந்து இறக்கும் பொழுது, அரியணையில் அமர்ந்த அடுத்த ஆண்டே இறந்து போனாலும் இறக்கும் பொழுது மன்னராக இறந்திருக்கிறார். இது ஒரு வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு, முயற்சிக்கும் பயிற்சிக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். அடுத்ததாக மூன்றாவது பாயிண்ட், இவரது இறப்பை கண்ட லேன் பூல் அப்படிங்கிறவர் வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த உமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்து இறந்தார் என்று கூறினார். இதுவும் சரிதான். ஓல்டு ஃபோர்ட் என்பது புராணக்கில் ஆகும். ஸோ இதுவும் சரிதான். அப்போ இவற்றில் சரியானது எல்லாமே சரியாக இருக்குது. 1 2 3 4 எல்லாம் சரி. இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் கிமு 3000 கால அளவில் தோன்றிய நாகரிகங்களும் பண்பாடுகளும் மொத்தமாக சிந்து நாகரிகம் எனப்படும். ஸோ சரியாக தான் இருக்குது, சரிங்களா? இது சரி. தொடக்க கால கரப்பா இதனுடைய காலம் வந்து 3000 கிமு 3000லேருந்து 2600. ஸோ இதுவும் சரி. முதிர்ச்சி அடைந்த கரப்பா இதனுடைய காலம் 2800 to 2900 போட்டிருக்காங்க. ஸோ இது தவறு, சரிங்களா? இதனுடைய காலம் கிமு 2600 முதல் 1900 வரை. அப்போ இந்த பாயிண்ட்டு தவறு. சரிங்களா? பிற்கால கரப்பா நாகரிகம் 1900லிருந்து 1700 வரை. ஸோ இந்த பாயிண்ட்டு சரியாக இருக்கிறது. அப்போ இதில் தவறானது எது அப்படின்னா மூணாவது பாயிண்ட் மட்டும் தவறு, 3 மற்றும் தவறு. அடுத்தது குப்தர் காலத்தில் மகாதாரா என்ற சொல்லிற்கான பொருள் என்ன அப்படின்னா கிராம தலைவர்னு சொல்லலாம், கிராம பெரியவர்னு சொல்லலாம், குடும்பத் தலைவர். இது வந்து ஸ்கூல் புக் கொஸ்டின். ஸோ மேற்கண்ட அனைத்தும் என்பது சரியான விடை. அடுத்தது பக்தி இயக்கம் பரவியது மூலமாக மராத்தியரிடம் ஒற்றுமை உணர்வு மேலோங்கியதுங்கிறது சரிதான். ஆரம்பத்தில் மராத்தியர் பாமினி சுல்தான்களின் கீழ் செயல்பட்டனர், இதுவும் சரிதான். சரிங்களா? அப்போது இவற்றில் சரியானது என்ன? 1, 2 இரண்டுமே சரி. அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி யார் என்றால் டி முத்துச்சாமி என்பவர், நீதியரசர் டி முத்துச்சாமி. அடுத்து பாருங்க, இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டம் 1915ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது என்பது சரி. சரிங்களா? அடுத்தது இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டம் முதன் முதலாக லாகூர் சதி வழக்கில் பயன்படுத்தப்பட்டதுங்கிறது சரி. ரவுலட் சட்டம் இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதும் சரி. சரிங்களா? ரவுலட் சட்டத்தின்படி ஒருவரை கைது செய்ய வேண்டுமானால் இது வந்து அனுமதியின்றி உத்தரவின்றி யாரை வேணாலும் கைது பண்ணலாம் என்பது தான் ரவுலட் சட்டம். அதனால தான் அதை கருப்பு சட்டம்னு சொன்னாங்க. நாடெங்கிலும் போராட்டம் நடந்துச்சு. ஸோ இந்த பாயிண்ட்டு தவறு. இவற்றில் தவறானது என்ன? நாலாவது பாயிண்ட் மட்டும் தவறு. சரிங்களா? ஆப்ஷன் டெல்லி. அடுத்தது பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸை விட்டு விலகி எந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னா 1925. கீழ்கண்டவற்றில் எது ஒத்துழையாமை இயக்கத்தின் திட்டம் அல்ல அப்படின்னு இருக்குது. இதில் பட்டங்கள் மற்றும் மரியாதை நிமித்தமான பதவிகள் அனைத்தையும் திரும்ப ஒப்படைப்பது, இது திட்டம்தான். 1919ஆம் ஆண்டு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட சட்டப்பேரவைகளில் பங்கேற்று கேள்விகளை கேட்பது, இது இல்லை. சரிங்களா? அப்புறமேல குடிமை பணி அல்லது இராணுவ பதவிகளை ஏற்க மறுப்பது, இதுவும் சரிதான். அந்நிய பொருட்களை புறக்கணித்து உள்ளூர் பொருட்களுக்கு ஊக்கம் தரும் வகையில் சுதேசி இயக்கத்தின் கொள்கைகளை, இதுவும் சரிதான். அப்போது எது தவறாக இருக்குது, எது திட்டம் இல்லாமல் இருக்குது? பாம்பே மட்டும்தான் அதனுடைய திட்டம் அல்ல. ஸோ அடுத்தது உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகியன பற்றிய செய்திகளை பரப்புங்கள், இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராட்சியத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் என்று சொன்னவர் Mahatma Gandhi. So answer Gandhi.
அடுத்ததாக சைமன் குழு முன்மொழிவுகளுக்கு மாற்றாக இந்தியாவுக்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை குறிக்கோளாக கொண்டு எந்த ஆண்டு அனைத்து கட்சி மாநாடு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1928. இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதராக அறியப்பட்ட முகமது அலி ஜின்னா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு முஸ்லிம்களுக்கு தனிநாடு என வலியுறுத்த ஆரம்பித்ததின் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் மத்திய சட்டப்பேரவையில் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து ஜின்னா கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை அனைத்து கட்சி கூட்டத்தில் நிறைவேற்ற இயலவில்லை அல்லது நிறைவேற்றப்படவில்லை, இதுவும் சரிதான். முகமது அலி ஜின்னா கொண்டு வந்த 14 அம்ச கோரிக்கை தீர்மானம் தோல்வியடைந்தது, இதுவும் சரிதான். அப்போது ஆன்சர் என்ன? ரெண்டுமே சரியாக இருக்கிறனால சி, ஆ மற்றும் ஆவண்ணா. 1929ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இருக்குது. முழு சுதந்திரம் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில், வட்டமேசை மாநாட்டை புறக்கணிப்பது, அப்புறமேல சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவது. இந்த மூணுமே சரியாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இவற்றில் சரியானது எது? 1, 2, 3. ஓகேவா? ரைட். அடுத்ததாக காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி எது சரியானதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி, அதாவது வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது சரிதான். ஆங்கிலேயர்களால் கைப்பற்றப்பட்ட நிலத்தை திரும்ப தருவது, இதுவும் சரி. சரிங்களா? கடலோர கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்கள் பயன்பாட்டுக்காக உப்பு காய்ச்சவும் வன்முறை இல்லாமல் ஆர்ப்பாட்டங்கள் செய்யவும் வழிவகை செய்தது சரிதான். ஆங்கிலேய அரசு பதவி விலகிய அரசு ஊழியர்கள் விஷயத்தில் நீக்குப்போக்காக நடந்து கொள்வது சரிங்களா? இதுவும் சரிதான். அப்போது அனைத்துமே வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதில் என்னென்னா ராஜகுரு, சுகதேவ், சரிங்களா, பகத்சிங் இவர்களை போன்ற தீவிர தேசியவாதிகள் சிறையில் இருப்பதை காந்தி வந்து கண்டுகொள்ளவில்லை. காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் அதை சேர்க்கலை. அவங்களையும் நீங்கள் சேர்த்து விடுதலை செய்தால் மட்டும்தான் நாங்கள் வட்டமேசை மாநாடுகளில் பங்கேற்போம் அப்படிங்கிற கருத்தை முன் வைக்கலை அப்படிங்கிறது தான் பெரும்பாலான குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்குது இந்திய தேசிய இயக்கத்தில். சரிங்களா? இருக்கட்டும். தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட பிரிவு குழந்தைகள் பொது பள்ளிகளில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என அரசாணை பிறப்பித்த அரசு எது அப்படின்னா நீதி கட்சி. இதை செஞ்சது எது? நீதி கட்சி. அடுத்ததாக கூற்று ஏ பாருங்க. தந்தை பெரியார் 1925இல் காங்கிரஸை விட்டு வெளியேறி அதே ஆண்டில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். காரணம் பி, சட்டசபை போன்ற பிரதிநிதித்துவ அமைப்புகளில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பான தீர்மானத்தை காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற, இது முக்கியம், காங்கிரஸ் குழுவில் வருடாந்திர மாநாட்டில் நிறைவேற்ற முயற்சி செய்து தோல்வியடைந்தார். ரெண்டுமே சரிதான். சரிங்களா? இது பாருங்களேன், இந்த கூற்றுக்காரண வினாவை எப்படி ஹேண்டில் பண்ணுவது அப்படின்னா, நீங்கள் இப்போ 1925 காங்கிரஸை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறாரு. ஏனெனில் அவர் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற வருடாந்த காங்கிரஸோட வருடாந்திர மாநாட்டில் அல்லது வருடாந்திர கூட்டத்தில் இடஒதுக்கீடு குறித்த தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க, ஏற்றுக்கல. ஸோ அப்போ எதற்காக காங்கிரஸ்லேருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறார்? இவருடைய தீர்மானத்தை ஏற்றுக்கல. அப்போ மேலே உள்ள கூற்றுக்கு ஏனென்றால் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டோம்னா கீழே உள்ள காரணம் வந்து ஆன்சராக வரும். சரிங்களா? அதுதான் வந்து விளக்கம். ரெண்டுமே சரி. அந்த கூற்றுக்கு காரணம் சரியாக விளக்குகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு. சரிங்களா? ஸோ சரியான விளக்கம். 1917ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட். இல்பர்ட் மசோதா அறிமுகமான போது இந்தியாவின் அரச பிரதிநிதியாக இருந்தவர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு. அடுத்து 1933ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் நாள் நடைபெற்ற வரலாற்று நிகழ்வு என்ன அப்படின்னா மீரட் சதி வழக்கில் நீதிமன்ற தீர்ப்பு வெளியானது. சரிங்களா? இது இப்போ குரூப் 4 சிலபஸில் வந்து ரிலேட்டடாக தான் இருக்குது, டைரெக்டாக இல்லை. குரூப் 2 சிலபஸில் இதெல்லாம் வரும். ஓகே. இப்போது அடுத்தது 20வது கொஸ்டின். 1919ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் நாள் கிலாபத் தினம் அனுசரிக்கப்பட்டது என்பது சரி. சரிங்களா? இதில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. 1919ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் நாள் காந்தி தலைமையில் இந்துக்களும் முஸ்லிம்களும் கலந்து கொண்ட ஒரு மாநாடு நடைபெற்றது சரி. முகமது அலி மற்றும் சவுகத் அலி இருவரும் சேர்ந்து அலிகார் இயக்கத்தை தொடங்கினார்கள் அப்படிங்கிறது இது வந்து தவறு. அவங்க ரெண்டு பேரும் இயங்கி கிலாபத் இயக்கத்தை தான் தொடங்கினாங்க. இவங்க என்ன போட்டிருக்காங்க? அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கத்தை வந்து 1875 சர் சையத் அகமத் கான் அப்படிங்கிறவர் தான் தொடங்கினார். சரிங்களா? ஓகே. அடுத்தது மகாத்மா காந்தி சபர்மதி ஆசிரமத்தை நிறுவினார், இது சரி. அப்போ இதில் எது தவறானது? இந்த மூணாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறானது. So answer A. ஆங்கிலேயர்கள் மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டத்தை வெளியிட்டது அவர்களின் பெருந்தன்மையற்ற செயல் என்றும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியர்களுக்கு மதிப்பு ஆகாது எனவும் விவரித்தவர் யாரு அப்படின்னு சொன்னால் அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார். சுரேந்திரநாத் பானர்ஜி. சரிங்களா? சுரேந்திரநாத் பானர்ஜி இந்திய தேசிய பேரவையை 1883 தொடங்கினார். அது எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்தது என்றால் 1886. சரிங்களா? 3 வருஷத்தில் இணைஞ்சிருச்சு. மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தின்படி தலைமை ஆளுநரை நிர்வாகக் குழுவில் தலைமை ஆளுநராக நிர்வாகக் குழுவில் சேர்க்கப்பட்ட முதல் இந்தியர் யாரு அப்படின்னு சொன்னால் SP Sinha. SP Sinha. 1920 ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கி எத்தனை நிலைகளில் கடைபிடிக்கப்பட்டது அப்படின்னா 3 நிலைகளில் கடைபிடிக்கப்பட்டது. சரிங்களா?
அடுத்தது, ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தி கொள்ளும் காந்தியின் முடிவை ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ் செயற்குழு எது அப்படின்னா பர்தோலி காங்கிரஸ் செயற்குழு. பர்தோலி காங்கிரஸ். ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்திக் கொள்ளும் காந்தியின் முடிவை ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ் செயற்குழு பர்தோலி. எந்த ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாள் இந்திய தேசிய காங்கிரஸ் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்திய அரசியலமைப்பு உருவாக்க 8 பேர் குழுவை நியமித்தது அப்படின்னா 1928. இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய அரசியலமைப்பை உருவாக்க ஏற்படுத்தி 8 பேர் கொண்ட குழுவின் தலைவர் யார் அப்படின்னா மோதிலால் நேரு. மோதிலால் நேரு இவர் தான் நேரு அறிக்கையை வெளியிடுவார். சரிங்களா? அதுவும் 1928 தான். இடைக்கால அரசாங்கம் 1946 பொறுத்தவரை சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பாருங்க, இது தவறு. சரிங்களா? 1946 செப்டம்பர் 5ங்கிறது. அதே மாதிரி இடைக்கால அரசாங்கத்திற்கு முகமது அலி ஜின்னா ஆதரவு கொடுத்தார் அப்படிங்கிறது தவறு. அவர் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஆதரவு மாதிரி இருந்தார், அப்புறம் பிரச்சனை பண்ணிட்டார், நேரடி நடவடிக்கையில் ஈடுபட்டார். அடுத்தது இடைக்கால அரசாங்கம் ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைக்கப்பட்டது, இது மட்டும்தான் சரி. சரிங்களா? ஓகே, அப்போது ஆப்ஷன் சி மட்டும் சரி. அடுத்தது 1928 நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? 1928 நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் என்றால் மோதிலால் நேரு. யாரு? மோதிலால் நேரு. கீழ்கண்ட யார் தன்னாட்சி இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர் என்றால் இங்கே பாருங்க, பாலகங்காதர திலகர், அன்னி பெசன்ட் ரெண்டு பேருமே தன்னாட்சி இயக்கத்தோடு தொடர்பு கொண்டவர். அப்போ ஆன்சர் என்ன? சி. ஓகே. அடுத்து படிக்காத மேதை என புகழ்பெற்ற ஆகச்சிறந்த அரசியல் அறிஞர் யார் என்றால் காமராஜர். அடுத்து 32வது வினா, நியாயதீஸ் மற்றும் பண்டிட் ராவ், நியாயதீஸ் மற்றும் பண்டிட் ராவ் இவர்கள் மராத்திய படைக்கு தலைமை ஏற்பதில்லை. சரிங்களா? தலைமை ஏற்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மராட்டியர் காலத்தில் மற்ற அமைச்சர்கள் யாவரும் இராணுவத்தை வழிநடத்துவதற்கு தலைமை ஏற்பதோடு மற்ற பயணங்களுக்கும் தலைமை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே வந்து சரியானது. அப்போ 1 2 சரியானதுன்றாங்க. Option C. சிவாஜியின் காலத்தில் மாகாணங்கள் பிராந்த் எனப்படும் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமேல சரிங்களா, இது சரிதான். ஜாகீர் வழங்கும் முறை ஒழிக்கப்பட்டு அனைத்து அதிகாரிகளுக்கும் ரொக்கமாக பணம் வழங்கப்பட்டது. இதுவும் சரிதான். அப்போ தவறானது எது? மேற்கண்ட இரண்டும் இல்லை. இரண்டில் எதுவுமே தவறு இல்லைன்னு அர்த்தம். எந்த கோவிலை இந்து கட்டடக்கலையின் முழு நிறைவு வாய்ந்த ஒரு எடுத்துக்காட்டு என லாங்கஸ்ட் குறிப்பிடுகிறார்? சரிங்களா? இது ஹசாரா கோவிலை தான் அப்படி சொல்கிறார். சரிங்களா? ஹசாரா கோவில் முக்கியமான ஒரு வினா இது. அப்புறம் விவசாயிகள் பலவிதமான வரிகளை கட்ட வேண்டியிருந்தது யாருடைய காலத்தில் அப்படின்னா குப்தர் காலத்தில். இது சரிதான். சரிங்களா?
விவசாயிகளின் நிலைமை கொத்தடிமை போல் கீழ்நிலையில் இருந்தது அப்படிங்கிறது இதுவும் சரிதான். குப்தர் காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. ஸோ ஆன்சர் வந்து சி, இதில் சரியானது இது. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கழிவுநீர் அமைப்பு பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டிலிருந்து கழிவு நீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக முக்கிய வடிகால்களை சென்றடைந்தது. சரிங்களா? பாதாள சாக்கடை மாதிரி பண்ணியிருக்காங்க அப்போவே. ஓகே, அதுதான் சரி, மற்றதெல்லாம் தவறாக இருக்குது. அடுத்தது இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையாளர். சரிங்களா? இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்த பாயிண்ட் சரி. ஓகேவா? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் 1853லும் 1856லும் 1865லும் கரப்பாவை பார்வையிட்டார். 3 முறை கரப்பாவை பார்வையிட்டார் அப்படிங்கிறது சரிதான். ஆனால் 1853 இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து 1872, 1872ல் ஒரு முறை, அப்புறமேல சரிங்களா, அப்புறமேல 73, 72, 73ல் பார்வையிடுறாரு. ஸோ இந்த ஆண்டு தவறாக இருக்குது. 1856 சரிதான், 53 சரிதான். இந்த 65க்கு பதிலாக இதை போட்டுக்கங்க. சரிங்களா? அப்போ இந்த பாயிண்ட் டோட்டலாக ஏதாவது ஒரு வருஷம் தப்பாக இருந்தாலும் எல்லாமே தவறாக போயிடும். அடுத்தது பாருங்கள், அலெக்சாண்டர் கன்னிங்காம் முயற்சியால் ஹரப்பாவில் ஆய்வுகள் தொடங்கப்பட்டன. இது தவறு. அடுத்த நாலாவது பாயிண்ட், சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மொத்தம் 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன என்பது சரி. அப்போ இதில் தவறானது என்ன? ரெண்டாவது பாயிண்ட்டும் மூணாவது பாயிண்ட்டும் மட்டும் தவறுன்னு பார்த்தோம். ஸோ 2 மற்றும் 3 இது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகே. அடுத்தது ஹரப்பா மக்கள் நிலையாக வாழ்வதற்கு வேளாண்மை ஒரு ஆதாரமாக இருக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறான ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா? ஹரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தினார்கள். எஸ், கலப்பையை பயன்படுத்தினார்கள். ஹரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் நிச்சயமாக சரி. ஹரப்பாவில் மேய்ச்சல் தொழிலும் ஒரு முக்கிய தொழிலாக இருந்தது, இதுவும் சரி. அப்போ ஒன்றை தவிர மற்ற எல்லாமே சரி. 2, 3, 4 சரி. சரிங்களா? அடுத்தது ஹரப்பா மக்களுக்கு மெசபடோமியாவுடன் நெருக்கமான வணிக தொடர்பு இருந்தது. இவற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஒன்றுங்கிறது சரிதான். அடுத்து கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான தொடர்பை குறிப்பிடுகின்றன. இதுவும் சரி.
அடுத்தது கியூனிபார்ம் கல்வெட்டில் காணப்படும் மெழுகா என்னும் சொல் கரப்பா பகுதியை குறிக்கிறது. இல்லை, இது வந்து சிந்து அப்படிங்கிற பகுதியை தான் குறிக்கும். அப்போ இந்த பாயிண்ட் தப்பு, 3 தப்பு. சரிங்களா? அடுத்து கரப்பா மக்களுக்கு பருத்தி பட்டு ஆகிய குறித்து அறிவு இருந்தது. எஸ், இருந்தது. அப்போ 3 மட்டும் தப்பு, 1 2 4 சரி. அப்போ 1 2 4 சரிங்கிறது சியில் இருக்குது. ஸோ அடுத்தது 40வது வினா, கரப்பா மக்கள் மிகுந்த கலைத்திறன் கொண்டவர்கள். சரிங்களா? ஆமாம். ஸ்ட்ரீட்டைட் கல்லில் அமைந்த மதகுரு, செம்பாலான நடனமாடும் பெண் சிலை போன்றவை மொகஞ்சதாரோவில் கிடைக்கப்பட்டன. கரப்பா மக்கள் மிகுந்த கலைத்திறன் கொண்டவர். ஏன்னா அதற்கு வலிமை சேர்க்க மேற்கண்ட கூற்றை மெய்ப்பிப்பது எது? ஸ்ட்ரீட் அப்படிங்கிற கல்லில் அமைந்த மதகுருவும் செம்பாலான நடனமாடும் பெண் சிலையும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுலேருந்து அது உருவாகுது. அப்போது கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூற்று ஏவுக்கு காரணம் பி சரியான விளக்கம் அப்படி சொல்லலாம். அடுத்தது வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படும், வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படும் விஜயநகரம் ஹரிஹரர் புக்கராகிய இரு சகோதரர்களால் கர்நாடகத்தின் தென்பகுதியில், சரிங்களா, நிறுவப்பட்டது. இது சரி. ஓகேவா? அடுத்தது வித்யா நகர் என குறிப்பிட்ட காலம் வரை இந்த விஜயநகர பேரரசு அழைக்கப்பட்டது. இதுவும் சரி. சரிங்களா? அடுத்தது விஜயநகர பேரரசானது 5 மரபுகளால் ஆளப்பட்டது. இல்லை, சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு 4 மரபுகளால் தான் ஆளப்பட்டது. அப்போ இது தவறு. சரிங்களா? அப்போ அந்த 3 பாயிண்டில் 3. அடுத்த பாயிண்ட்டு நாலாவது பாயிண்ட்டு, விஜயநகர பேரரசு 300 ஆண்டுகள் கோலோச்சியது. சரிங்களா? இதுவும் தவறு. விஜயநகர பேரரசு 200 ஆண்டுகள் தான் கோலோச்சியது. அப்போ என்னது எதாவது தவறு அப்படி சொல்லி கேட்குறாங்கன்னா மூணாவது பாயிண்ட்டு நாலாவது பாயிண்ட்டும் தவறாக இருக்குது. சரிங்களா? 3 4 தவறு. அடுத்தது விஜயநகர பேரரசு உருவாகி 10 ஆண்டுகளுக்கு பிறகே பாமினி அரசு நிறுவப்பட்டது அப்படிங்கிறது சரி. அடுத்து குமார கம்பனாவின் மனைவி கங்காதேவியால் எழுதப்பெற்ற மதுரா விஜயம் என்னும் நூல் விஜயநகர பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக விளக்குகிறது. அதுவும் சரி. அடுத்தது முதலாம் தேவராயர் சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் ஆவார். இது தவறு. முதலாம் தேவராயர் அல்ல, இரண்டாம் தேவராயர். இதுதான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது இரண்டாம் தேவராயர் இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்தார். இதுவும் சரி. அப்போ இதில் சரியானது என்ன? 3 தவிர மற்ற எல்லாமே சரி. 3 தவிர எல்லாமே சரியாக இருக்குது. 1 2 4. சரிங்களா? ஓகே. அடுத்தது கூற்று ஏ, கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில் சுங்க வரிகள் மூலம் நாட்டின் வருமானம் அதிகரித்தது அப்படின்னு இருக்கு. கிருஷ்ணதேவராயர் போர்ச்சுகீசிய அரேபிய வணிகர்களுடன் சிறந்த நட்புறவை கொண்டிருந்தார் அப்படின்றது. சரிங்களா? அது சுங்க வரிகள் மூலம் நாட்டின் வருமானம் அதிகரிப்பதற்கு இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வணிகர்களோட கொண்ட நட்பு தான் காரணம் சொல்கிறாங்க. அப்போ இது கூற்று ஏ மற்றும் பி இரண்டும் சரி. கூற்று ஏவிற்கு காரணம் பி சரியான விளக்கம்னு சொல்லிடலாம். அடுத்தது கிருஷ்ணதேவராயர் துளுவ வம்சத்தை சேர்ந்தவர். கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுறாரு? துளுவ வம்சத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் கம்பியை தலைநகராக கொண்டு 20 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்னு சொல்கிறாங்க. இதுவும் சரி. கிருஷ்ணதேவராயர் ஹம்பியில் கிருஷ்ணசுவாமி கோயில், ஹசாரா ராமசாமி கோயில், விட்டல சுவாமி கோயில் போன்ற புகழ்பெற்ற கோயிலை கட்டினார். இதுவும் சரி. கிருஷ்ணதேவராயர் பெருமளவில் செல்வங்கள் வழங்கி கோவில்களின் நுழைவாயில்களில் கோபுரங்களை எழுப்பினார். அவை ராய கோபுரம் என அழைக்கப்பட்டன. இவற்றும் இதுவும் சரி. அப்போ இவற்றில் சரியானது ஆல் ஆஃப் the above, அனைத்தும் சரி, ஆல் are correct. அடுத்தது கூற்று ஏ, விஜயநகர பேரரசின் படை இந்தியாவில் அதிகம் அச்சுறுத்தக்கூடிய படையாக இருந்தது. சரிதான். காரணம் பி, விஜயநகர பேரரசின் படையில் வெடிமருந்து ஆயுதங்கள் குதிரைப்படையுடன் இணைக்கப்பட்டன. சரிங்களா? இதுக்கு விஜயநகர பேரரசின் படை இந்தியாவில் அதிகம் அச்சுறுத்தக்கூடிய படையாக இருந்தது என்பது சரி. சரிங்களா? காரணம் பி வந்து விஜயநகர பேரரசின் படையில் வெடிமருந்து ஆயுதங்கள் குதிரைப்படையுடன் இணைக்கப்பட்டன. அதனால தான் அச்சுறுத்தும் படையாக அவங்க கருதுனாங்க. அதனால விளக்கம் ஆன்சர் வந்து என்ன? பாம்பே அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கலிங்கம் வாயிலாக தெற்கே பல்லவர்களின் தலைநகரான காஞ்சிபுரம் வரை வெற்றிகரமான படையெடுப்பை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். அடுத்து அக்பருக்கும் ஷெர்ஷாவின் வழிவந்த ஆப்கானிய அரசன் அடில்ஷாவின் இந்து தளபதியான ஹெமுவுக்கும் இடையே இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்றது. இது வந்து கூற்று. காரணம், இரண்டாம் பானிபட் போரின் முடிவுகள் ஹெமுவுக்கு சாதகமாக சென்று கொண்டிருக்கும் வேளையில் எங்கிருந்தோ வந்த அம்பு ஒன்று கண்களில் பாய ஹெமு மயக்கமுற்றார். இதனால் அக்பர் வெற்றி பெற்றார்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று பாருங்க, அக்பருக்கும் ஷெர்ஷாவின் வழிவந்த ஆப்கானிய அரசன் அடில்ஷாவின் இந்து தளபதியான ஹெமுவுக்கும் இடையே தான் போர் நடந்தது. ஆனால் ஹெமு ஜெயிக்க போகிற டைமில் எங்கேருந்தோ வந்த ஒரு அம்பு வந்து ஹெமுவோட கண்களில் பாஞ்சதுனால ஹெமு வந்து மயக்கமுறாருன்னு சொல்லிட்டாரு. அக்பர் ஜெயிச்சிட்றாரு. இப்போ இந்த அக்பருக்கும் ஷெர்ஷாவின் வழிவந்த இந்து தளபதியான அடில்ஷாவின் தளபதி ஹெமுவுக்கும் நிறைய போர் நடைபெற்றதுக்கும் இப்போ அம்பு வந்து பாஞ்சி இவர் விழுகிறதுக்கும் ஒன்றும் அவ்வளவு, அதாவது அவர் இந்த ரெண்டு பேருக்கும் போர் நடந்ததுக்கும் அம்பு பாஞ்சு இவர் தோல்வி உற்றதுக்கும் தொடர்பு கிடையாது. தனித்தனியே ரெண்டும் சரி, ஆனால் விளக்கலை அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஸோ ஆன்சர் விளக்கம் அல்ல. சம்டைம்ஸ் சில ஆசிரியர்கள் விளக்கம் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. சரிங்களா? ஒன்றுக்கொன்று தொடர்பு இருந்தாலே விளக்கம் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. முஸ்லீம் அல்லாத மக்களின் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிசியா வரியை அக்பர் ஒழித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து சரிதான். ஜிசியா வரியை அக்பர் ஒழித்தார். அடுத்து போர்க்கைதிகளை அடிமைகளாக்கும் நடைமுறையை அக்பர் கைவிட்டார் தான். அக்பர் இந்து விதவைகள் உடன்கட்டை ஏறும் முறையை ஒழித்தார் தான். சரிங்களா? அக்பர் வருவாய்த்துறை நிர்வாகத்தில் நிபுணத்துவம் உடைய ராஜா தோடர்மால் என்பவரை பதவியிலிருந்து நீக்கினார். இல்லை, பதவியிலிருந்து நீக்கலை. அப்போ எது தவறு? 4 மட்டும் தவறு. ஓகே. அடுத்தது வெடியுப்பை பயன்படுத்தி நீரை குளிர வைக்கும் முறையை பரவலாக்கிய பெருமை எந்த முகலாய மன்னரை சேரும் அப்படின்னா அக்பரை சேரும். எந்த முகலாய மன்னரை சேரும்? அக்பர். அடுத்தது யாருடைய காலத்தில் இந்தியாவின் செவ்வியல் இசை குறித்த பல நூல்கள் எழுதப்பட்டன அப்படின்னா அவுரங்கசீப். சரிங்களா? அவுரங்கசீப்போட காலத்தில் செவ்வியல் இசை குறித்த பல நூல்கள் எழுதப்பட்டன. இந்த வீடியோவை நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரீகாலுக்காக நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ரிவிஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.